மோனா, அடிக்கிற வெயிலுக்கு என்னோட ஃபேஸ் பயங்கரமாக டேன் ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், பட் இருந்தாலும் ரொம்ப டேன் ஆன மாதிரி இருக்கு. உன்கிட்ட ஏதாவது சொல்யூஷன் இருந்தா சொல்லே மோனா, ப்ளீஸ். நீ சொல்றது கரெக்ட் தான் லிசா. இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வேணா ஒன்றும் பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு பார்லரில் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்துடலாமா? அப்போ தான் இந்த டேன் சரியாகும்னு நினைக்கிறேன். நோ கைஸ், பார்லருக்கெல்லாம் போய் அடிக்கடி ஃபேஷியல் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஹார்டான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி ஸ்கின்னை கெடுத்துருவாங்க. ஆக்சுவலி வீட்லேயே ஏதாவது ஹோம்மேட் ஃபேஷியல் பேக் இருந்தால் எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. டேன் எல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். நீ என்ன சொல்றேன்னா எனக்கு ஒன்றுமே புரியல லோட்டஸ். எங்ககிட்ட அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. எங்க மாம் கிட்ட ஏதாவது இருந்தாலும் இருக்கும். நான் போய் எங்க மாம் கிட்ட செக் பண்ணிட்டு வந்துடுறேன் guys. நான் சொன்னேன் இல்ல, எங்க மாம் கிட்ட கூட அந்த மாதிரி எதுவுமே இல்லையாமா. It's okay Mona Lisa. எங்ககிட்ட இந்த மாதிரி வந்து முல்தானி மெட்டி பவுடர் இருக்கு. இதை போட்டோம்னா இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபேஸில் வந்து இந்த மாதிரி சன்னால வர டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். இதை வேணா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி விடட்டுமா? எனக்கு இதெல்லாம் பண்ண தெரியும். வாவ் லோட்டஸ், உண்மையாவா சொல்ற? உன்கிட்ட இந்த மாதிரி ஃபேஷியல் பேக் எல்லாம் வீட்லயே நீ ரெடியா வச்சிருக்கியா லோட்டஸ்? என்கிட்ட கூட இன்னும் 2 ஃப்ளேவர்ஸ் இருக்கு மோனாலிசா. நான் போய் அதையும் எடுத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்களா, இது வந்து பாஞ்சராஸ்ல முல்தானி மெட்டி பப்பாயா ஃபேஸ் பேக். இது ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும் தெரியுமா? அது இல்லாமல் இன்னொன்று கூட இருக்கு. இது வந்து பாசிப்பயிறு மாவு, ரொம்ப ட்ரெடிஷ்னல் தெரியுமா? இது எல்லாத்துலேயும் எந்த கெமிக்கல்ஸுமே கிடையாது. If you don't mind, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து இந்த பெஞ்ச் மேலே படுத்துக்கோங்க. நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கு வீட்லேயே ஃபேஷியல் பண்ணி விட்டுடுறேன். உங்களுக்கு ஓகேவா? உண்மையாவா சொல்கிற லோட்டஸ்? ஃபேஷியல் எல்லாம் உனக்கு வீட்லேயே பண்ண தெரியுமா? ஏதாவது பண்ணி என்னோட ஃபேஸை கெடுத்துட மாட்டியே லோட்டஸ். கமான் லிசா, இதை வந்து ஃபேஷியல்னே சொல்ல முடியாது. இது ஃபேஸ் பேக் தான். இந்த பவுடர்ஸ் எல்லாம் ரெடிமேடாக விற்குது. இந்த மாதிரி பவுல்ஸ் எடுத்து இந்த பவுடரை போட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியது. பட் இந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கழுத்தை சுற்றி ஏதாவது ஒரு டவல் போட்டுக்கணும். இல்லாட்டி உன்னோட ட்ரெஸ்ஸில் எல்லாம் இந்த ஃபேஸ் பேக் பிடிச்சிக்கும். 1 மினிட் வெயிட் பண்ணு. இந்தா லிசா, இந்த டவலை இப்போ நீ உன் கழுத்தை சுற்றி போட்டுக்கோ. அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். வாவ், இந்த மாதிரி டவல்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்கியா? எஸ் லிசா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஓகே, இப்போ நான் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபேஸ் பேக் பவுடர் இருக்கும் இல்லையா, இதை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கணும். லோட்டஸ், இது போட்டால் எந்த மாதிரி அலர்ஜி எல்லாம் எதுவும் வந்துடாது இல்லை லோட்டஸ்? கமான் லிசா, நீ பார்லருக்கு போய் ஃபேஷியல் பண்ணுறேன்னு சொன்ன. அங்கே வந்து ப்ளீச்சுங்கிற பேரில் ஏதோ ஹார்டான கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அது உனக்கு தெரியுமா? அதெல்லாம் ஃபேஸ்க்கு செட் ஆகலைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அதெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. பட் இதில் மட்டும் எந்த கெமிக்கல்ஸுமே இருக்காதா லோட்டஸ்? இருக்காது லிசா. இது ஆக்சுவலி முல்தானி மெட்டி தான். முல்தானி மெட்டினா ஒரு டைப் ஆஃப் சாண்ட், அது உனக்கு தெரியுமா? ஓ my God, சாண்டா? அப்ப ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்க போகுது. கமான், இதை எப்படி ஃபேஸ்ல அப்ளை பண்ண முடியும்? நோ நோ லிசா, நீ பயப்படுற மாதிரி இருக்கவே இருக்காது. இதுல இருந்து ஒரு நல்ல ஸ்மெல் தான் வரும், ஒரு சாண்டுடைய ஸ்மெல் தான் வரும். நீ வேணா போட்டு பாரு. நீ ஒரே ஒரு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப வேணும்னு கண்டிப்பா என்கிட்ட வந்து கேட்க தான் போற.
ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு டவலில் வந்து வாட்டரை நினச்சிட்டு நல்லா இந்த மாதிரி உன்னோட ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீனான ஃபேஸில் தான் நம்ம எல்லாமே அப்ளை பண்ணணும். What is this Lotus, பார்லரில் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே லிசா, இப்போ நான் ஃபேஸ் பேக் போட போகிறேன். வாவ், போட்ட உடனேவே பயங்கர சில்லுன்னு இருக்கு லோட்டஸ். நீ சொன்ன மாதிரியே இதுலேருந்து நல்ல ஸ்மெல் வருது. ஆக்சுவலி சாண்ட் மாதிரியே தெரியல தெரியுமா? ஆக்சுவலி சில பார்லரில் கூட எனக்கு இந்த ஃபேஸ் பேக் போட்டு விட்டுருக்காங்க. நீ போட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ எனக்கு தோணுது. நான் சொன்னேன் இல்லை லிசா, நிறைய பார்லர்ஸில் கூட இதை யூஸ் பண்ணுவாங்க. நீ உன்னோட ஃபேஸ் பேக்குக்கு எவ்வளோ பே பண்ண? ஆக்சுவலி இந்த ஃபேஸ் பேக் நான் போட்டப்ப 1500 நான் பே பண்ணேன் லோட்டஸ். My God, இந்த பேக்கெட் 50 ருபீஸ் கூட வராது. நீ இதை வாங்கி வீட்லயே போட்டுக்கிட்டீங்கன்னா 1500 ருபீஸ் சேவ் பண்ணலாம் தெரியுமா லோட்டஸ்? இப்போ நீ லிசாக்கு முடிக்க போறியா இல்லையா லோட்டஸ்? சாரி சாரி மோனா, நான் மறந்தே போயிட்டேன். லிசா, இது காயறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். நீ அந்த பக்கமாக போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அதுக்குள்ள மோனாக்கு அப்ளை பண்ணி விட்டுடுறேன். கமான் மோனா, நீ இப்போ வந்து உட்காரு. உனக்கு நான் வேற ஃபேஸ் பேக் போட்டு விடுறேன். உங்க ரெண்டு பேத்துக்குமே ஒவ்வொரு ஃப்ளேவர் போட்டு விட போறேன். பட் ரெண்டுமே ரொம்ப சூப்பர் கூலிங்காக இருக்கும் தெரியுமா? உனக்கும் முல்தானி மெட்டி தான் போட போறேன். பட் வேற பிராண்ட்ல போட போறேன். ஓகே, இது ஒரு நார்மல் பிளெயினான முல்தானி மெட்டி. நீ போட்டு பாரு. உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ இதையே கண்டினியூ பண்ணிக்கோ. உன்னோட ஃபேஸ் ரொம்ப ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கு மோனா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸை இந்த மாதிரி நல்லா வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் பேக் போடணும். பட் பார்லர் எல்லாம் நீ சொல்கிற மாதிரி பண்ணுறதில்ல லோட்டஸ், டேரெக்டாக ஃபேஷியல் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கல்ல. நோ மோனா, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணிக்கிட்டாதான் நம்ம அப்ளை பண்ணுறது எல்லாமே ஒர்க் ஆகும். அதே மாதிரி இந்த ஃபேஸ் பேக் பவுடரோட நம்ம க்ளீனான வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணணும். ஓகே, அப்போ தான் நமக்கு வந்து ஃபேஸில் எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் லிட்டில் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது லோட்டஸ். இதெல்லாம் பண்ணுறதுக்காக தானே பார்லர் இருக்காங்க. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்? கமான் மோனா, பார்லருக்கு நீ ஒரு தடவை போனீன்னா 1000லேருந்து 2000 வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டி இருக்கும். பட் இது பண்ணுற மாதிரி இருந்தால் நீ எவ்ரி வீக் பண்ணிக்கலாம். எவ்ரி வீக் 2000 ருபீஸ் உன்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா சொல்லு? ஃபர்ஸ்ட் இந்த டவலை போட்டுக்கோ. வாவ், நல்ல ஒரு வாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஓ my God, இந்த Summer-க்கு உண்மையாகவே நீ சொல்கிற மாதிரி வீக்லி ஒன்ஸ் போட்டுக்கலாம் போல இருக்கே. உனக்கு வேணும்னா நீ டெய்லி கூட போட்டுக்கலாம் தெரியுமா? இது வந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ நீ டெய்லி போட்டால் கூட ஒரு ப்ராப்ளமும் வராது. டேன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, இதை கழுவுனதுக்கு அப்புறம் பாரு உன்னோட ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாரு. ஓகே மோனா, நீ ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கோ. லில்லி, நீ கூட ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்த இல்லையா, வந்து உட்காரு வா. லோட்டஸ், எனக்கு மோனாக்கும் லிசாக்கும் போட்ட மாதிரி முல்தானி ஃபேஸ் பேக் எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டமில் போட்டு விடு. Because நான் ரெகுலராக முல்தானி மெட்டி தானே போட்டுட்டு இருக்கேன். ஒரு சேஞ்சுக்காக வேற ஏதாவது ஃபேஸ் பேக் போடலான்ட்டு இருக்கேன். அந்த டவல் எடுத்து கொடு லோட்டஸ், அதை நான் போட்டுக்கிறேன். லில்லி அண்ட் லோட்டஸ், எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் முல்தானி ஃபேஸ் பேக் தானே போட்டு விட்டீங்க. லில்லி, உனக்கு முல்தானி ஃபேஸ் பேக் வேண்டானா அப்ப நீ என்ன போடணும்னு சொல்லிட்டு இருக்க? வேற ஏதாவது வாங்கி வச்சிருக்கியா? நான் எப்பவுமே ரெகுலரா போடுற பாசிப்பயிறு மாவு போட்டு விடு லோட்டஸ். எனக்கு அதுதான் ஃபேஸ்க்கு ரொம்ப செட் ஆகும். அது போட்டு முடிச்சோடனே எனக்கு என்னமோ ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்க மாதிரி தோணும். ஓ, பாசிப்பயிறு மாவுலயே ஃபேஸ் பேக் போடணும்னு சொல்றியா? நீ பில்டப் கொடுத்ததுல நீ ஏதோ ஸ்பெஷலா டிஃப்ரெண்டா வாங்கி வச்சிருக்கேன்னு நினைச்சிருக்கேன் லில்லி. ஃபர்ஸ்ட் உன்னுடைய ஃபேஸையும் நல்லா க்ளீன் பண்ணிடலாம். பாத்தியா மோனா, நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் முல்தானி மெட்டி போட்டு விட்டுட்டு அவளுடைய சிஸ்டர் லில்லிக்கு மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஸ்பெஷலாக போட்டு விட்டுட்டு இருக்கா. கமான் கைஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஏதோ ஸ்பெஷல் மிக்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம டெய்லி வந்து பாசிப்பயிறு வச்சு சாம்பார் பண்ணுவோம் இல்லையா, அதை நல்லா அரைச்சி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஓ my God, சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற தாளெல்லாம் எடுத்து அரைச்சி ஃபேஸ்க்கு போட்டுட்டு இருக்கீங்களா? கமான் கைஸ், என்ன முட்டாள்தனம், இதெல்லாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதா? பாசிப்பயிறு மாவு போட்டு நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணால் நம்ம ஃபேஸ் ரொம்ப பிரைட் ஆகிடும், டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி. நிறைய பேர் சோப்புக்கு பதிலாக இந்த பாசிப்பயிறு மாவு போட்டு தான் குளிச்சிட்டு இருக்காங்க. பிறந்த குழந்தைக்கு கூட இதுதான் போட்டு விடுவாங்க மோனா லிசா. உங்க மாம் கூட நீங்க குழந்தையா இருக்கும்போது இதுதான் போட்டு குளிக்க வச்சிருப்பாங்க. நீங்க வேணா உங்க மாம் கிட்ட கேட்டு பாருங்களேன். நோ நோ லில்லி, கண்டிப்பா நான் இதை நம்ப மாட்டேன். எங்க மாம் வந்தோடனே இன்னைக்கு நான் கண்டிப்பா கேட்க தான் போறேன். எங்க மாம் எப்பவுமே சொல்லுவாங்க, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது Johnson and Johnson baby soap தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, நீங்க சோப் தான் யூஸ் பண்ணிருக்கீங்களா? பட் எங்க மாமெல்லாம் எங்களுக்கு இந்த பாசிப்பயிறு மாவு போட்டு தான் குளிக்க வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம ஊர்ல எல்லாம் பேபிஸ் பிறந்த உடனே இதுதான் போட்டு குளிக்க வைப்பாங்க. Because வந்து சோப்பில் நிறைய கெமிக்கல்ஸ் வந்து பேபிஸ்க்கு செட் ஆகாது இல்லையா? லில்லி, இப்போ உனக்கு எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு லோட்டஸ். ஆக்சுவலி இந்த ஃபேஸ் பேக் போட்டே 1 மந்த்க்கு மேலே ஆச்சு. என்னோட ஃபேஸ் கூட பயங்கர டேனாக இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு உன்னை போட்டு விட சொன்னேன். ஆக்சுவலி இதை போட்ட உடனேவே ஏதோ ஐஸ் கட்டி எடுத்து ஃபேஸில் வச்ச மாதிரி ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நீ சொல்றதை பார்த்தா எனக்கும் அந்த பாசிப்பயிறு மாவுல ஃபேஸ் பேக் போடணும் போல ஆசையா இருக்கு. அதுக்கு என்ன, போட்டுட்டா போச்சு. நாளைக்கு மார்னிங் நீங்க ஃப்ரீயா தானே இருப்பீங்க? நெக்ஸ்ட் 1 மந்த்க்கு ஃப்ரீயா தானே இருக்க போறீங்க? டெய்லி ஒரு ஃபேஸ் பேக் எடுத்து போட்டு பாருங்க. லில்லி, ஒரு ஓரமா உட்காந்துக்கோ போ. நான் எப்பவுமே ஃபேஷியல் போயிட்டு வந்தேன்னா என்னோட ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க லோட்டஸ். பட் எனக்கு என்னமோ இந்த முல்தானி ஃபேஸ் பேக் போட்டதுக்கு அப்புறம் பிரைட்டா இருக்குன்னு தோணவே இல்லை. கமான் லிசா, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு. ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு பார்த்தா தானே உனக்கு ரிசல்ட் தெரியும். அதுக்கு முன்னாடி நீ எப்படி இந்த மாதிரி அசியூம் பண்ணிட்டு இருக்க? அதே மாதிரி ஒரு க்ளீனான டவலில் வாட்டர் நினச்சி இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து ஃபேஸில் இருக்கிற முல்தானி மட்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஓகே, இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது மேக்ஸிமம் ஹாட் வாட்டர் அவாய்ட் பண்ணுங்க. Because hot water வந்து இன்னும் நம்ம ஸ்கின்னை டேமேஜ் தான் பண்ணும். ஓகே லிசா, இப்போ நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ உன்னோட ஃபேஸை போய் மிரர்ல பார்த்துட்டு வர்றியா? My God Lisa, உன்னோட ஃபேஸ் பார்க்கறதுக்கு உண்மையாவே ரொம்ப பிரைட்டா மாறிடுச்சு தெரியுமா? எனக்கே பயங்கரமா விசிபிள் டிஃபரன்ஸ் தெரியுது. நீ மட்டும் கண்ணாடியை போய் பார்த்தனா கண்டிப்பா சந்தோஷப்படுவ லிசா. உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க? நான் இப்பவே போய் கண்ணாடியை பார்த்துட்டு வரேன் Lotus. What is this Lotus? அவளுக்கு வந்து பப்பாயா ஃபேஸ் பேக் போட்டு விட்ட, எனக்கு ஒரு நார்மல் ஃபேஸ் பேக் தானே போட்டு விட்டுருக்க. எனக்கும் அதே மாதிரி பிரைட்டா இருக்குமா? நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்ல மோனா, Normal Multani mitti face pack போட்டாலே போதும், ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக மாறிடும். பப்பாயாங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட் தான். ஓகே, உனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம வேணா ஒன்று பண்ணலாம். உனக்கு நாளைக்கு வந்து நான் பப்பாயா ஃபேஸ் பேக் போட்டு விடுறேன். பட் இன்னைக்கே கண்டிப்பாக நீ கண்ணாடியை பார்த்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு தான் சொல்ல போகிற. அவுச், ஓ my God, இந்த முல்தானி மெட்டி ஃபேஸ் பேக் மண்ணு மாதிரி நல்லா என்னோட ஃபேஸில் போய் ஒட்டிக்கிச்சு லோட்டஸ். ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கு. அது எவ்வளோக்கு எவ்வளோ உன்னோட ஃபேஸை வந்து டச் பண்ணுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உன்னோட ஃபேஸ் வந்து அதில் இருக்கிற மினரல்ஸ் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். வாவ், உன்னோட ஃபேஸும் ரொம்ப பிரைட்டாக மாறிடுச்சு மோனா. நீ வேணா போய் கண்ணாடியை பார்த்துட்டு வா. ஓ my God, tan எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு மோனா. நீங்க வந்து ஃபேஷியல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். உண்மையாவே ரொம்ப பிரைட்டா மாறிட்டீங்க. உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க? நீ கொடுக்குற பில்டப்ல எனக்கு இப்பவே போய் கண்ணாடியை பார்க்கணும் போல தோணுது. லில்லி, நீயும் போய் உன்னோட ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வா. நம்ம மூணு பேரும் ஒண்ணா சேர்ந்த மாதிரி போய் கண்ணாடியை பார்த்துட்டு வரலாம். முல்தானி ஃபேஸ் பேக்குக்கே இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ புலம்புறாங்க. என்னோட பாசி பயிரெல்லாம் என்னோட ஃபேஸில் பயங்கரமாக ஒட்டிக்கிச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள என்னோட ஃபேஸே லைட்டாக வலிக்கும் தெரியுமா? Don't worry lily, நான் வந்து நல்லா சாஃப்டாக வந்து ரிமூவ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி டவலை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நல்லா ஜென்டிலாக சாஃப்டாக இந்த மாதிரி வந்து பாசிப்பயிரை ரிமூவ் பண்ணணும். ஓ my God, பயங்கரமாக வலிக்குது லோட்டஸ், பார்த்து பண்ணு. ரொம்ப ஸ்டிக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு லில்லி. ஓ my God, உன்னோட ஃபேஸும் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரைட்டாக மாறிடுச்சு தெரியுமா? நீங்கள் மூணு பேர் போய் கண்ணாடியை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா என்கிட்ட உங்கள் ரிசல்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. எங்க எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட்டா நீ எந்த பேக்கும் போடலையா? எனக்கு தெரிஞ்சு நீ ஏதோ ஸ்பெஷல் பேக் வச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நோ லில்லி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நேற்று தான் ஃபேஸ் பேக் போட்டேன், அதனால தான் இன்னைக்கு உங்கள் மூணு பேத்துக்கு போட்டு விட்டேன். கமான், சீக்கிரமா போய் கண்ணாடியை பார்த்துட்டு வாங்க.